நமது Vel Aayutham சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக செய்தியில், பெரிய கோவில் கட்டுவதற்கு முன்பு இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான பிரசித்தி பெற்ற ஸ்ரீ ஐயாறப்பர் ஆலயத்தில் தொண்ணூத்தி இரண்டு யாககுண்டம், நூற்றி பத்து சிவாச்சாரியார் குடமுழுக்கு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம். தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறில் ஸ்ரீ அறம் வளர்த்த நாயகி சமேத ஐயாறப்பர் ஆலயம் அமைந்துள்ளது. தருமபுரம் ஆதீனத்திற்கு சொந்தமான இந்த கோவில் பெரிய கோவில் கட்டுவதற்கு முன்பு சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையானது. அப்பருக்கு கைலை காட்சி அளித்த இக்கோவிலில் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு குடமுழுக்கு விழா இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழாவினை ஒட்டி கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் யாகசாலை பூஜைகள் தொடங்கியது. தினமும் காலை மாலை என யாகசாலை பூஜைகள் நடைபெற்றன. இன்று எட்டாம் கால யாகசாலை பூஜைகள் நிறைவு பெற்று கடம் புறப்பாடு நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து விமான கலசங்களுக்கு சிவாச்சாரியார்கள் புனித நீர் ஊற்றி குடமுழுக்கு விழா விமர்சையாக நடைபெற்றது. இதில் சுற்றுவட்டார பகுதிகளை சேர்ந்த இருபதற்கும் மேற்பட்ட கிராமங்களை சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு கோபுர தரிசனம் செய்தனர். நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த Vel Aayutham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க.